எடப்பாடியை நம்ப முடியாது. எடப்பாடியை நம்பிய சசிகலாவை ஏமாற்றியவர், எடப்பாடியை நம்பிய டிடிவி தினகரனை ஏமாற்றியவர், எடப்பாடியை நம்பிய OPSஐ ஏமாற்றியவர், எடப்பாடியை நம்பிய மோடியை ஏமாற்றியவர், ஏமாற்றி கூட்டணி வெளியே வந்தவர், எடப்பாடியை நம்பிய அமித்ஷா என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி. சென்னையில் வந்து எடப்பாடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசக்கூட சான்ஸ் தராமல் என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். அப்போ வாய்மூடி மௌனியாக இருந்தவர் யார்? எடப்பாடி. மதுரையில் வந்து மாநாடு நடத்தி அங்கே வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும் சொன்னார் யார்? அமித்ஷா. இது ரெண்டுமே ஹிந்தியில் பேசுனது புரியல போல தெரியுது அப்படின்னு சொல்லி தமிழக பத்திரிகையை கூப்பிட்டு, தினமலரையும் தினத்தந்தியும் கூப்பிட்டு பேட்டி கொடுத்து தெளிவாக எழுதி, இது என்டிஏ கூட்டணி ஆட்சி, AIADMK தலைமையில் நடக்கும், ஆனால் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தலைமை ஏற்பார், எடப்பாடின்னு சொல்லலை. அடுத்து என்ன சொன்னார்? பாஜக அங்கம் வகிக்கும் கூட்டணி. இவ்வளவு தெளிவாக சொன்ன பிறகும் எடப்பாடி வந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார், கூட்டணி ஆட்சி இல்லை, AIADMK ஆட்சி தான், யாரை ஏமாத்துறீங்க? அப்போ மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் என்ன அது கூட தெரியாத மக்களா?